அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நான் ஆவியின் கனியை பற்றி போதிக்கிறேன். அவை என்னவென்றால் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இன்று நான் தயவு மற்றும் நற்குணம் இவற்றை போதிக்கப் போகிறேன். இவை இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அவைகள் ஒன்று போலவே எனக்கு தெரிகின்றன. நல்லது. தயவு என்பது நாம் எந்த மனநிலையோடு வாழ்கிறோம் என்பதை பொறுத்ததாகும். நற்குணம் என்பது நமது தயவான மனநிலையின் விளைவை நாம் நமது செயலால் காண்பிப்பதாகும். நீங்கள் ஒரு சிறந்த நபராக, மென்மையான, அனைவரும் விரும்பும் ஆழ்தத்துவம் உடையவராக பிறந்திருக்கலாம். மேலும் மக்களிடம் இரக்கம் காட்டும் குணம் உங்களிடம் இயற்கையாகவே அமைந்திருக்கலாம். ஆனால் உலகில் உள்ள அனைவரும் அப்படி இருப்பதில்லை. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் நாம் மாற்ற முடியும். எல்லோரும் சொல்லுங்கள், நான் மாற முடியும். இப்போது நான் மாற முயற்சி செய்வதால் மாறவில்லை. ஆனால் என்னால் என் உள்ளான மனிதனில் நான் மறுபடி பிறந்தபோதே இந்த அருமையான ஆவியின் கனியின் விதையை கடவுள் எனக்குள் வைத்து அதன் சக்தியை எனக்கு தந்திருக்கிறார். இப்போது நீங்கள் ஒரு விதையை வைத்திருந்தால் அது நல்ல பயிரை உண்டாக்குகிறது. ஆனால் நீங்கள் அதை விதைக்க வேண்டும். அதற்கு தண்ணீர் ஊற்றி களைகள் வராதபடி பார்க்க வேண்டும். அது வளர நீங்கள் உழைக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆவியின் ஒரு கனியை பிரயோஜனப்படுத்தினால் நீங்கள் சிறிது வலிமையை பெறுவீர்கள். பின்பு அடுத்தடுத்த முறைகளில் சுலபமாக, மிக சுலபமாக உணர்வீர்கள். நான் அவரோடு கூட நடந்த வருடங்களில் கடவுளே மிகவும் அருமையாக என் வாழ்வை மாற்றினார் என்று நான் நினைக்கிறேன். நான் உண்மையாகவே முன்பு நடந்தது போல் இருக்கவில்லை. உங்களில் பலருக்கும் இது போன்ற அனுபவங்கள் இருக்கலாம். உங்களில் எத்தனை பேர் கடவுள் எங்களை மாற்றி அமைத்தார் என்று சொல்ல முடியும்? முன்பு இருந்ததை விட நீங்கள் எவ்வளவு அருமையானவர்களாக மாறியிருக்கிறீர்கள். ஆமாம். உங்களில் எத்தனை பேர் இப்போது மக்களுக்கு சேவை செய்ய விரும்புவீர்கள்? ஒரு நிமிடம் நீங்கள் நினைவூட்டி பாருங்கள். இது நினைத்தாலே ஆச்சரியமானது. நீங்கள் நினைத்து பார்க்கும்போது மற்றவர்களுக்கு சேவை செய்வதை இப்போது மகிழ்ச்சியோடு நீங்கள் செய்கிறீர்கள் அல்லவா? எல்லா விஷயங்களையும் சேர்த்து சொல்கிறேன். அழகான அற்புதம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. ஆனாலும் பரிசுத்தாவியின் கனியானது நமக்குள்ளாக இருக்கும் அவரது பிரசன்னத்தினால் சாதிக்கும் கிரியை அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், நீடிய பொறுமை, சகிப்புத்தன்மை, சகலத்தையும் தாங்குவது, இரக்கம், நற்குணம், தயவோடு இருத்தல், விசுவாசம், சாந்தம், தாழ்மை, மனத்தாழ்மை மற்றும் இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் இந்த வழியில் நடந்தால் பிசாசு கூட உங்களிடம் குற்றம் கண்டுபிடிக்க தடுமாறுவான்.
நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு காரியத்தில் கவனம் செலுத்தும்போது அது முதிர்ந்து வளருவதை எப்போதும் நினைவு கூற வேண்டும். நீங்கள் விரும்புவதை பெறுவதில் கவனம் செலுத்தி அதை பெற்றுக்கொள்ளும் வழிகளை கண்டுபிடித்து விரும்பும் அனைத்தையும் பெறும்போது அதற்கு கிறிஸ்தவ எண்ணத்தை கொடுத்தாலும் அது உங்களை மேலும் மேலும் சுயநலவாதியாக மாற்றிவிடும். ஆனால் நீங்கள் ஆவியின் கனியில் கவனம் செலுத்தி கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் நீங்கள் எங்கு சென்றாலும் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். முந்தைய அமர்வுகளில் ஒன்றில் நான் நீங்கள் எவ்வளவு நேரம் உங்கள் வாழ்க்கையில் அன்பு மற்றும் ஆவியின் கனியை பற்றி கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை கேட்டேன். ஆவியின் கனியை பற்றிய எத்தனை புத்தகங்களை நீங்கள் படித்திருக்கிறீர்கள்? ஆவியின் கனியை பற்றி பல வேதபாட வகுப்புகளில் என்ன படித்திருக்கிறீர்கள்? ஆவியின் கனி பற்றி எத்தனை சிடி அல்லது டிவிடி சீரீஸ் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? உண்மையில் உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எங்கள் நூலகத்தில் தேட வேண்டும் என்று நினைக்கிறேன். அன்பை பற்றி அடிக்கடி நீங்கள் படித்திருக்கிறீர்களா? எப்படி அன்பை கற்றுக்கொள்ளுகிறீர்கள்? நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றை எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றின் வரையறைகளை யோசித்திருக்கிறீர்களா? உங்களை ஒன்று கேட்கிறேன், பொறுமை என்றால் என்ன? இரக்கம் என்றால் என்ன? நற்குணம் என்றால் என்ன? தயவு என்றால் என்ன? கடவுளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்னவென்பதை நீங்கள் அறிந்து கொள்ள உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தை பாருங்கள். நீங்கள் இந்த வழியில் நடந்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த செய்தி மற்றவர்களுக்காகத்தான் என்று எண்ணாதீர்கள். நாம் இதுபோல் நடந்து கொள்ளும் போது முதலில் நாம் கடவுளின் முகத்தில் ஒரு பெரிய புன்னகையை மலர வைக்கிறோம். இது எனக்கு மிகவும் முக்கியமானது. நாம் கடவுளை மகிழ்ச்சியாக வைக்க விரும்புகிறோம், இல்லையா? அவருக்கு பார்க்க ஏராளமான மக்கள் இருந்தாலும் பலர் அவருக்கு சோகத்தை தருகிறார்கள் மற்றும் நான் அவரை மகிழ்ச்சியாக வைக்க விரும்பும் மக்களில் ஒருவராக இருக்க விரும்புகிறேன். நீங்கள் கடவுளின் முகத்தில் ஒரு புன்னகையை வைக்க முடியும். ஆனால் மேலும் நீங்கள் இந்த வகையான விஷயங்களை செய்யும்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆவியின் கனிகளில் நடப்பதன் மூலம் நீங்கள் உடனடியாக உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்க முடியும். இங்கு நாம் ஒன்று தெசலோனிக்கேயரில் நான்கு வசனங்களை பார்க்கப் போகிறோம். பவுல் சபைக்கு பொது அறிவுகளை அளித்திருந்தார். அவருடைய வார்த்தைகளை இந்த வகையான விஷயங்களை பற்றிய அறிவுறுத்தல்களோடு நிரப்பப்பட்டிருப்பதை ஆர்வத்தோடு நான் இப்போது பார்த்தேன். வசனம் எட்டு, பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாக இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். தரித்துக் கொள்ளுகிற இந்த விஷயத்தை பற்றி சிறிது பேசுகிறேன். பல இடங்களில் வேதாகமம் விஷயங்களை தரித்துக்கொள் அல்லது விஷயங்களை விட்டுவிடு என்று கூறுவது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு கனவு என்னை திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு செய்ததை கண்டேன். நான் என் மாநாடு ஒன்றுக்கு போக ஆயத்தமானேன். அப்போது என் பைஜாமாக்களை அணிந்திருந்தேன். நான் எங்கள் வாகனங்கள் என் உடைகளை கொண்டு வருவதற்காக காத்திருந்தேன். அவர்களோ காத்திருந்தும் காத்திருந்தும் வரவே இல்லை. ஆராதனை வேளை முடிந்துவிட்டது. வெளியே செல்லும் நேரம் வந்தது. இப்போது நான் வெட்கப்படுகிறேன். ஏனென்றால் நான் போட்டிருந்த பைஜாமாவோடு மக்கள் முன் நிற்க வேண்டும்.
அந்த கனவை நான் புரிந்து கொள்ளவில்லை. சில ஆண்டுகளுக்கு பிறகு கடவுள் அன்பை தூண்டி நீதியை பற்றி கொண்டு சமாதானத்தை என் காலணிகளில் வைத்து இரக்கத்தையும் கிருபையும் பணிவான அன்பையும் நிறைவான சமாதானத்தையும் அணிந்து கொள்வதை பற்றி எனக்கு கற்பித்தார். இதிலிருந்து நான் என் ஆவியில் ஒழுங்காக உடையில் இல்லை என்று கடவுள் எனக்கு போதிக்கத் தொடங்கினார். இப்போது உங்கள் மனநிலையை தயார் செய்வதன் மூலமாகத்தான் நீங்கள் ஆவிக்குரிய காரியங்களை தரித்துக் கொள்வீர்கள். அதனால் நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், நீங்கள் அதை பற்றி நினைக்காவிட்டால் யாரிடமும் தயவாகவோ அல்லது நல்லவராகவோ நீங்கள் இருக்க முடியாது. <laughs> நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டும். இந்த நாள் முடிந்ததும் நீங்கள் யாருக்காவது ஆசீர்வாதமாக இருக்க ஏற்கனவே திட்டமிட்டிருக்கிறீர்களா? நீங்கள் அதை குறித்து என்ன செய்வீர்கள்? இந்த காலையில் ஏதாவது யோசித்திருக்கிறீர்களா? நான் உங்களை விட பெரிய நபராக நினைப்பதால் நான் உங்களுக்கு சொல்லவில்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், என் வாழ்க்கையில் துக்ககரமான ஆண்டுகளில் நான் இருந்தேன். நான் இறுதியாக மகிழ்ச்சியாக இருப்பதை கண்டு கொண்டேன். நான் அதில் மாத்திரம்தான் செயல்பட போகிறேன். நீங்கள் கடவுளை மகிழ்வித்தால் அவருடைய ஆவி உங்களில் வாழ்கிறபடியால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தினால் நீங்கள் துக்கப்படுவீர்கள். அவர் சிரித்தால் நீங்களும் சிரிப்பீர்கள். ஆசீர்வாதமாக இருக்க திட்டமிடுங்கள். காலத்திற்கு முன்பாகவே திட்டமிடுங்கள். யாரோ ஒருவர் உங்களை புண்படுத்தும் போது அவர்களை உடனடியாக மன்னிக்க விரைவாக நேரம் எடுக்க திட்டமிடுங்கள். மக்களை ஊக்குவிப்பதற்காக, மக்களை பாராட்டுவதற்காக விஷயங்களை விட்டுக் கொடுக்க நேரத்திற்கு முன்னதாக திட்டமிடுங்கள். இன்று காலை எழுந்து, ஆண்டவரே, இன்று என் இலக்கு இதுவே, நான் எங்கு சென்றாலும் இன்று எத்தனை பேரை காண முடியும் என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை பதினைந்து, இருபது, இருபத்தைந்து பேர். ஆனால் ஒவ்வொரு நபரையும் நான் பார்க்கும்போது அவர்களிடம் நான் சொல்லும் வார்த்தைகளால் அவர்கள் அதற்கு முன் இருந்ததை விட கொஞ்சம் சிறப்பாக உணர நீங்கள் தான் செய்ய வேண்டும். உங்களை பற்றியே சிந்திக்கும் மனதை உங்களை விட்டு விலக்கினால் நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள் என்று உங்களில் எத்தனை பேர் புரிந்து கொள்கிறீர்கள்? நான் என்னும் எண்ணத்திலிருந்து கடவுள் என்னை விடுவித்தது மிகப்பெரிய விஷயம். என் வாழ்க்கை முழுவதும் நான், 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 நான் என்றே இருந்தேன். நான் என்னை நினைத்தே வெறுப்படைந்து விட்டேன். யாராவது இங்கே தங்களையே நினைத்து சோர்வாக இருக்கிறீர்களா? நீங்கள் சுயத்தை விட்டு வெளியே வர விரும்புகிறீர்களா? உங்களால் அதை செய்ய முடியும். ஆனால் ஒரு நோக்கத்தோடு அதை செய்ய வேண்டும். நோக்கத்தோடு சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு உணர்ச்சிக்காக காத்திருக்க முடியாது. காலை நான் எழுந்திருக்கும் போது எப்படி உணர்ந்தேன் என்று தெரிந்து கொள்ள விருப்பமா? அறியாத சில காரணங்களால் நான் கொஞ்சம் உடல் சோர்வாக இந்த வார இறுதியில் இருக்கிறேன். ஏனென்று யாருக்கு தெரியும்? ஏனென்று எனக்கே தெரியாது. ஆனால் நான் இப்போது சென்று என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வேன். பில் விக்மனுக்கு முழு வாரமும் உடம்பு சரியில்லை என்று உங்களுக்கு தெரியாது. அவர் இங்கே உங்களுக்கு ஆராதனை அற்புதமாக நடத்தினார். எனவே நீங்கள் எப்போதும் நீங்கள் எப்போதும் மக்களை ஆசீர்வதிக்க உற்சாகமாக இருக்க வேண்டும். வாருங்கள், மக்களை ஆசீர்வதிக்க நான் எப்போதும் உடல் ரீதியாக நன்றாக உணர வேண்டிய அவசியமில்லை.
அது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குணாதிசயங்களை வளர்க்கும் ஒரு பகுதி. நீங்கள் முன்னேறும் போது செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். நல்லதை செய்வது போல் உணர்ந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை செய்ய வேண்டும். சோர்வாக உணர்ந்தாலும் தவறாக செயல்பட அது ஒரு நல்ல காரணம் அல்ல. அதனால் காலையில் அற்புதமாக உணரவில்லை, நான் உடல் சோர்வாக இருந்தேன். ஆ ஓ ஆண்டவராகிய இயேசுவே, எனக்கு உதவுங்கள். இது எப்படி இருக்கிறது என்றால் நான் அதை செய்ய விரும்புகிறேன். ஓ, இப்படி செய்வது எனக்கு மிக நன்றாக உள்ளது. ஏனென்றால் நான் ஐயாயிரம் பேரை சந்திக்க வேண்டி உள்ளது. அதனால் நான் புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும். என் அணுகுமுறை சரியானதாக இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், நீங்கள் சற்று சோர்வாக இருந்தால் உங்கள் மனப்பான்மையை சரியான முறையில் வைத்துக் கொள்வதற்காக கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டும் என்று. அதனால் நான் சில விஷயங்களை இன்று வீட்டுக்கு சென்றதும் சிலருக்கு செய்ய திட்டமிட்டுள்ளேன். உங்கள் சுயத்தை உங்கள் மனதிலிருந்து நீங்கள் விடுவித்தால் நீங்கள் விடுதலையோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பீர்கள். அதனால் நான் மீண்டும் உங்களை கேட்கிறேன், நீங்கள் உரத்த குரலில் எனக்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நீங்கள் ஒரு சிறிய குறிப்பெடுங்கள். கடைசியாக நீங்கள் என்றைக்கு உட்கார்ந்து தயவையும் இரக்கத்தையும் காண்பிக்க திட்டமிட்டீர்கள்? நாம் இந்த விஷயங்களை செய்ய ஒரு திட்டம் நமக்கு வேண்டும். அந்த திட்டம் நன்மை அளிக்கும். அன்பில் நீங்கள் நடந்து கொள்வது என்பது உங்கள் மனதில் அன்பில் நடப்பதை தீர்மானிப்பது ஆகும். நீங்கள் நன்மையை அணிந்து கொள்வதென்றால் நீங்கள் இரக்கத்தை மனதில் அணிந்து முன்னேறி செல்வதுதான். இப்போது இன்று இங்கு சுற்றியுள்ள மக்கள் என் வழியில் காரியங்களை செய்யாமல் போனாலும் நான் அவர்களுக்கு அழுத்தம் தரப்போவது இல்லை. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதான் நான் அவர்களிடம் சொல்லுவேன். மக்களுக்கு உலகில் போதுமான அழுத்தம் உள்ளது. சாத்தானின் அழுத்தங்கள் மக்களுக்கு ஏற்கனவே இருக்கிறது. அவனுக்கு நாம் உதவ தேவையில்லை. ஆமென். நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள், ஏனென்றால் நான் என் செய்தியை மாற்றிக்கொள்ள மாட்டேன். அன்பை அணிந்து கொள்ளுங்கள். வசனம் பதிமூன்றில், அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாக இருந்து உங்களை புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு பாராட்டி மரியாதை செலுத்தவும். மன்னிக்கவும், நான் தவறான வசனம் வாசித்தேன். வசனம் பதிமூன்று, அவர்களுடைய கிரியையின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள். இது சரியான வசனம். இங்கே இரண்டு வசனங்கள். அவர் ஏற்கனவே அன்பை பற்றி பேசினார், இப்போது அவர் சமாதானத்தை பற்றி பேசுகிறார். வசனம் பதினான்கு, மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். <laughs> எப்பொழுதும் நீங்கள் உங்கள் மனதை நிலையாக வைத்து, வசனம் பதினைந்தில், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி இதை பாருங்கள். <laughs> உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். இவை அனைத்தும் தான் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்திலுள்ள எளிய சிறிய அறிவுறுத்தல்கள். அது பவுல் மக்களுடன் உட்கார்ந்து கொண்டு, நீங்கள் உங்களுடைய சிறந்த வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன் என்றார். ஏய், இயேசு நமக்காக மரித்து பெரிய வாழ்க்கையை தந்திருக்கிறார். சபை உருவானது. நீங்கள் மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அங்கு நிறைய மக்கள் கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாம் உலகத்துக்குள் சென்று அவர்களுக்காக வாழும் ஒரு செய்தியாக இருப்போம். எல்லா நேரங்களிலும் வாழ்க்கை மூலம் பிரசங்கிப்போம். அவசியம் தேவைப்படும் போது மட்டும் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நம் மனப்பான்மையும் நம்முடைய செயல்களும் பிரசங்கிக்கட்டும். நீங்கள் வார்த்தைகளோடு விவாதிக்கலாம், ஆனால் நீங்கள் செயல்களோடு விவாதிக்க முடியாது. உங்களால் கேட்க முடிகிறதா? ஒருவேளை நீங்கள் இங்கே ஒரு பெண்ணாகவும் மற்றும் உங்களுக்கு ஒரு ரட்சிக்கப்படாத கணவரும் இருக்கலாம். மற்றும் நீங்கள் அவருக்கு நற்செய்தியை பிரசங்கிக்க முயற்சி செய்கிறீர்கள். அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அவர் எந்த கவனத்தையும் செலுத்தவில்லை. ஆனால் ஐந்து வருடங்கள் உங்கள் வீட்டில் ஆவியின் கனியை நீங்கள் தொடர்ந்து காட்டினால் நீங்கள் அவர் கவனத்தை ஈர்க்கலாம். ஐந்து ஆண்டுகளா? இன்னும் கொஞ்சம் பொறுமை தேவைன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பவுல் தெசலோனிக்கேயர்களோடு உட்கார்ந்திருப்பதைப் போல ஓஹியோவினருடன் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். <laughs> ஓஹியோவினரா அல்லது கிளீவ்லாண்டினரா எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சிறந்த வாழ்வுக்கான வழியை பாருங்கள். அன்பை அணிந்து கொள்ளுங்கள். மக்களை உற்சாகப்படுத்துங்கள். அனைவரையும் கட்டி எழுப்புங்கள். உங்களுக்கிடையே சமாதானமாயிருங்கள். எல்லோருடனும் மிகுந்த பொறுமையோடு இருங்கள். எப்போதும் உங்கள் மனநிலையை காத்துக்கொள்ளுங்கள். இரக்கம் காட்டுங்கள். நல்லது செய்ய முயலுங்கள். பின்னர் அவர் ஆவியின் கனி என்று சொல்லாத வேறு சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூறுகிறார். நான் அதை நேசிக்கிறேன். எல்லாவற்றிலும் கடவுளுக்கு நன்றி. எல்லாவற்றிலும் கடவுளுக்கு நன்றி. சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும் நன்றியுடன் இருந்து நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் இது கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய சித்தம். என்ன தெரியுமா? என்னையே பாருங்க, உங்களுக்கு ஒன்று சொல்றேன். உலகத்திலேயே மிக மோசமான விஷயம் உங்கள் பிரச்சனை தான் என்று நினைக்கிறீர்கள். உண்மையில் மோசமானது உங்கள் பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்பது பிரச்சனையாக எப்போதும் இருக்காது. <laughs> அப்படி என்றால் என் பிரச்சனை தான் என்ன? உங்கள் பிரச்சனையின் காரணமாக நீங்கள் நடந்து கொள்ளும் விதம்தான் உங்கள் பிரச்சனை. <laughs> இப்போது ஞாபகம் வருகிறது, இன்று சற்று சோர்வாக இருக்கிறேன். இரக்கம் என்றால் கருணை, கருணை என்றால் இரக்கம். நாம் கடவுளின் கருணையை நேசிக்கிறோம் இல்லையா? கருணை மிகவும் அதிசயமானது. நாம் தவறு செய்தாலும் கடவுள் நம்மை மன்னிப்பார். அவர் செய்ய விரும்பும்படியே அனைத்தையும் நாம் செய்யவில்லை. ஆனாலும் அவர் ஒருபோதும் தன் வாழ்க்கையிலிருந்து நம்மை வெளியேற்றுவதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலையிலும் அவரது இரக்கம் புதியது. நான் நேற்றைய இரக்கம் எல்லாவற்றையும் நேற்றே பயன்படுத்தி விட்டேன். ஒவ்வொரு நாளும் புது இரக்கம் நமக்கு வரும். உங்களை சிலர் எழுந்திருக்க வேண்டும். காலையில் எழுந்து கடவுளோடு சிறிது நேரத்தை செலவழிப்பது முக்கியம். ஆ, நான் ஒரு காலை நபர் இல்லை அப்படிங்கிறீங்களா? நீங்கள் ஒரு முழுமையான, முற்றிலும் மோசமான, துன்பகரமான நாள் வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு நாளை நீங்கள் சரியாக ஆரம்பிக்க நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். நீங்கள் நேரத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நபராக இல்லாமல் இருக்கலாம். என்றாலும் ஐந்து நிமிடங்கள் அல்லது மூன்று நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு குளியலறையில் உங்களை பூட்டிக் கொண்டு அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அதாவது, கடவுளே எனக்கு உதவுங்கள், எனக்கு உதவுங்கள், அன்பை நான் விரும்புகிறேன். இன்று என் வீட்டிலிருந்து வெளியே சென்று மக்களை சரியாக நடத்த விரும்புகிறேன். எனக்கு பிரச்சனைகள் வந்துவிட்டது. மற்றவர்கள் என்னை சலனமடைய செய்தாலும் அவர்கள் மீது நான் கோபமடையாதபடி இருக்க உதவும் என்று ஜெபியுங்கள். நீங்கள் வெளியே சென்று கண்ணியமாக நடக்க ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். எத்தனை பேர் இது ஒரு நல்ல பொது அறிவு என்று நினைக்கிறீர்கள்? நாம் அடிக்கடி என்ன செய்வோம் என்றால், நாம் உணர்ச்சிகளின் அடிப்படையில் செல்கிறோம். என்னால் இந்த அழுத்தத்தை தாங்க முடியல என்று நான் செய்ய தவறிவிட்டேன். எனக்கு பிரச்சனைகள்லாம் வந்துடுச்சு, அது என் உணர்வுகளை பாதிக்குது, நான் நில தடுமாறுறேன். எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு. நீங்கள் மாத்திர பிரச்சனைகள் கொண்ட ஒரு நபர் அல்ல, எல்லோருக்கும் பிரச்சனைகள் உள்ளன. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அது தவறு செய்ய வழிவகுக்க கூடாது. இந்த அறையில் ஒருவருக்கு ஒருவேளை என்னை விட மோசமாக பிரச்சனை இருக்கலாம். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டை பார்ப்போம். நான் உங்களை மிகவும் இனிமையானவராக ஆக்குவதற்கு ஊக்கமளிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்ல முடியும், நான் முன்பு ஒரு சராசரி கிறிஸ்தவளாக இருந்தேன். குறைந்தபட்சம் அதையாவது ஒப்புக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு தேவாலயத்தின் முகத்தை பெற்றுள்ளீர்கள். அதை எடுத்துக்கொண்டு தேவாலய வாசலுக்கு வரும்போது அதை வைத்து கர்த்தரை துதிக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென். உங்களை நேசிக்கிறேன் போதகரே, உங்களை நேசிக்கிறேன் சகோதரி, உங்களை நேசிக்கிறேன் சகோதரனே, உங்களை நேசிக்கிறேன், ஆமென். பின்னர் வீட்டுக்கு போய் எங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் மனுஷங்களா பேய், உங்களை எல்லாம் மல்லு கட்ட முடியல, சமாளிக்க முடியல, என்ன பசங்க நீங்கள் எல்லாரும் கத்துறோம். நான் என் கைகளை உயர்த்தி தேவாலயத்தில் தேவன் அருகில் நின்றது நினைவிருக்கிறது. மேலானவைகளை பறைசாற்றி நான் பாடல்களை பாடும்போது எனக்கு இருந்த சிந்தனையெல்லாம், அவர் சாப்பிட ஏதாவது சமையல் செய்வேன்னு நினைச்சா அவரை வச்சு வாங்கிடுவேன். மனதுக்குள் அவர் எப்பவுமே கால்பந்து விளையாட்டுகள் தான் பார்ப்பாரு. நான் இங்கே சுற்றி அனைத்து வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆ, நான் உம்மை நேசிக்கிறேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் சொல்ற மாதிரி இருக்கா? இயேசுவை நம்மிடம் கவர்ந்து இழுக்கும்படி செய்வது எது? ஏனென்றால் அவர் அப்படித்தான் இருக்கிறார். எனவே அவர் நம்மை தனது பிரதிநிதிகள் என்று இந்த உலகத்தில் பயன்படுத்தினால் நாம் நம் எடுத்துக்காட்டின் மூலம் அவரிடம் மக்களை ஈர்க்க நாம் மாதிரியாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் உலகில் வெளியே சென்று, மீண்டும் சொல்கிறேன், செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் உலகில் வெளியே சென்று ஆவியின் கனியை மக்களுக்கு அவர்கள் உணரும் விதமாக வெளிக்காட்டுவதுதான். அதற்காக மக்கள் உங்களை தவறாக பயன்படுத்தி உங்களை முழுவதும் மேற்கொள்வதை பற்றி பேசவில்லை. நான் கடவுளைப் போலவே நடப்பதை பேசுகிறேன். இயேசு அவர்களிடம் சொல்ல வேண்டியிருந்த போது அவர் மக்களிடம் நேரடியாகவே சொன்னார். ஆனால் அவர் மக்களிடமிருந்து தன்னை தனிமைப்படுத்தவில்லை. இன்று காலை நான் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். மக்களை தண்டிக்க முயல்கின்ற பிரதான வழி அவர்களை மன்னிக்காமல் இருப்பதுதான். நாம் சுவர்களை கட்டி எழுப்புகிறோம். நாம் விரும்பும் வழியில் அவர்கள் செய்யாத போது நம் வாழ்வில் இருந்தவர்களை மூடிவிடுகிறோம். நீங்கள் அடுத்தவருக்கு அருகில் நின்று கொண்டிருந்தாலும் அவரை உங்கள் வாழ்க்கையை விட்டு மனதால் தள்ளிவிட முடியும். நீங்க ரசிக்கிறத பார்த்தா சிறப்பாக பிரசங்கிக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் உங்களை விட மாட்டேன். நான் உங்களை மீண்டும் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் என்னை மீண்டும் காயப்படுத்த விட மாட்டேன். என்ன தெரியுமா? நீங்கள் காயமடைய தயாராக இல்லை என்றால் நீங்கள் நேசிக்க முடியாது. நீங்கள் மற்றவர்களை தவிர்த்து விட்டால் நீங்களும் உங்களை சிறையில் அடைத்து விடுவீர்கள். நீங்கள் விரும்பினாலும் இல்லாவிட்டாலும் நாம் ஒருவருக்கொருவர் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் காயம் அடைவீர்கள், ஆனால் கடவுள் உங்களை குணமாக்குவார். அவர் உங்களுடன் வாழ்கிறார். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில் இயேசு கூறினார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்கள் ஆத்துமாக்களை இளைப்பாற பண்ணி சுகமாக்குவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நெஞ்சம் நெடுங்காலமாய் இருக்கிறது. என் ஆத்துமாவுக்கு, அதாவது தெளிவாக, சுலபமாக, இளைப்பாறுதலாக, புத்துணர்ச்சியோடு, மெதுவாக, அமைதியாக, ஆசீர்வாதமாக இருக்கும். என் நுகம் முழுமையாக, அதாவது உபயோகம் உள்ளதாக, கடினம் இல்லாததாக, கூர்மையானதாக அல்லது அழுத்தமானதாக, ஆனால் ஆறுதல் அளிக்கக்கூடிய கனமுள்ளதாக, மனரமியமானதாக இருக்கும். என் சுமை இலகுவானது, சுமப்பதற்கு மெதுவானது. இதிலிருந்து எனக்கு என்ன கிடைத்தது? இயேசு சுலபமாக வெளியில் வந்து மக்களுடன் இணைந்து கொண்டார். <laughs> நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்கள் உறவில் நீங்கள் சுமூகமாக இருக்கிறீர்களா?
நினைத்து பாருங்கள். அமைதியாக உட்கார்ந்து அதை பற்றி சிந்தியுங்கள். சொல்லுங்கள், உங்களுடன் சேர்த்துக் கொள்வது எளிதாக இருக்கிறதா? எது உங்களை உங்களை எது திருப்தியாக வைக்கும்? உங்களை மகிழ்ச்சியாக மாற்ற என்ன செய்ய வேண்டும்? ஒருவர் உங்களை எதிர்த்து தவறு செய்த சில விஷயங்களை நீங்கள் விட்டு விடுவதற்கு ஒருவர் என்ன செய்தால் சமாதானமாவீர்கள்? ஓ, நான் இன்று புனிதர்களை சங்கடப்படுத்த வருகிறேன். யாரும் பயப்பட வேணாம், இன்னும் அரை மணி நேரம் மட்டுமே இருக்கு. தேவனுடன் சேர்ந்து வேலை செய்வது எப்போதும் மிக எளிது. ஆனால் நான் வருத்தமாக சொல்கிறேன், பல ஆண்டுகளாக நான் ஒத்துப்போவது மிக கடினமாக இருந்தது. அதாவது என்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கு மிக கடினமாக இருந்தது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நான் என்னுடனேயே மகிழ்ச்சியாக இல்லை. எனக்கே என்னை பிடிக்கவில்லை. அதனால் நடந்து கொண்டிருக்கும் வேறு எதையும் நான் விரும்பவில்லை. கடவுளின் இரக்கத்தை எவ்வாறு பெறுவது என்பதை நீங்கள் ஒருபோதும் அறியாமல் இருந்தால் மற்றவர்களோடு இரக்கமுள்ளவராக இருக்க முடியாது. கடவுளின் தயவை நீங்கள் பெறாவிட்டால் நீங்கள் தயவுள்ளவராக இருக்க முடியாது. என்னிடம் இல்லாததை நான் ஒருவருக்கும் கொடுக்க முடியாது. அதனால்தான் இவையாவும் கடவுளிடம் உள்ள உங்கள் உறவில் தொடங்குகிறது. கடவுளோடு உங்களுக்கு என்ன உறவு இருக்கிறது? அவர் ஒரு கடுமையான கடினமான பனிமலை அல்ல. அவர் இரக்கமுள்ளவர், நல்லவர். அது மட்டுமல்ல, விரைவாக மன்னிப்பவர். அவரோடு சேர்ந்து செயலாற்றுவதும் எளிது. இயேசு சொல்கிறார், என்னுடன் வாருங்கள், என்னோடு இணைந்தால் நான் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்குவேன். நான் அழுத்தம் கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு முறையும் நான் உங்களை புண்படுத்த மாட்டேன். உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது நீங்கள் ஒரு தவறு செய்தால் நான் அதை கவனியாமல் விட்டு விடுவேன். எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லோரும் தவறு செய்கின்றார்கள். அதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் சொல்வீர்கள், ஜாய்ஸ், உங்களுக்கு தெரியும், நீங்க அப்படி நடந்துகிட்டா மக்கள் உங்களை நசுக்க போறாங்கன்னு. நீங்கள் மக்களுக்கு எதிராக நிற்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. நான் வேலைக்கு தொடர்ந்து தாமதமாக வந்து பணியாளரை பெற்றிருந்தால் நான் இப்படி சொல்ல வேண்டிய அவசியமில்லையே. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அழுத்தமும் இல்லை. நான் மீண்டும் தாமதமாய் வந்தால் நீங்கள் பணியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று சொல்ல வேண்டும். அதையும் நான் அவர்களின் நலனுக்காகத்தான் செய்கிறேன். ஆனால் உண்மையில் மக்கள் அன்றாட வாழ்க்கையில் செய்யும் தவறுகளை பற்றி பேசுகிறேன். நாம் எல்லோரும் தவறு செய்கிறோம். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நாளில் எனக்கு தேவைப்படும் வகையில் இருக்க முடியாவிட்டால் அது அவருடைய தவறு அல்ல. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் தேவைகள் தினமும் மாறுவதை அறிவீர்கள். ஒரு நாள் நீங்கள் அணைத்துக் கொள்வதையும் முத்தங்களையும் எதிர்பார்க்கிறீர்கள். அடுத்த நாள் என்ன தொடாத, என்ன தொடாத. உங்கள் கணவர் என்னடா அது?
<laughs> பெண்களே, என்னை பாருங்கள். நான் உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுப்பேன். நான் சொல்வதை கேட்க விரும்பினால் உங்களுக்கு உண்மையிலேயே உதவியாக இருக்கும். உங்களுக்கு திருமணமாகிவிட்டால் உங்கள் கணவரிடம் உங்களை சந்தோஷமாக வைக்கும் பொறுப்பை கொடுக்காதீர்கள். நீங்கள் நினைக்கலாம், அவர் என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? நான் அதை தொடங்கும் இடத்தை சொல்கிறேன். நீங்கள் எங்கு தொடங்க வேண்டாம் என்றால் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீங்கள் அனைத்தையும் செய்ய ஆரம்பிப்பதில். நாம் கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு முன்னரே ஜெபம் செய்வது மிக முக்கியம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் தினமும் ஏன் பிரார்த்தனை செய்யக்கூடாது? கடவுளே, என்னை தொந்தரவு செய்யும் எவருக்கும் மன்னிக்க இன்று எனக்கு இரக்கம் இருக்குமா? ஆவியின் கனியின் முழுமையை நாம் வாழ்க்கையில் வாழ வேண்டும். அது தானாக நடக்கப் போகிறது என்று நான் நம்பவில்லை. நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். நாம் அதை விரும்ப வேண்டும். நாம் வளர விரும்ப வேண்டும். நமக்கு அந்த விருப்பம் இருக்கும்போது கடவுளே நம்மிடம் எட்டி பார்த்து அதை நடப்பிக்கும் சக்தியை நமக்கு கொடுப்பார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.